குவைத் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண்ணாகச் சென்ற தாயை மீட்க கோரி இரண்டு மகள்களும் கோரிக்கை. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத்தில் வீட்டு வேலைக்கு வந்த இந்தியா தமிழகத்தைச் சேர்ந்த பெண் சிறைவைப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. பெண்ணின் குழந்தைகள் காப்பாற்ற வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். குவைத் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண்ணாகச் சென்ற தாயை மீட்க கோரி இரண்டு மகள்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றனர். இவர்கள் இந்தியா ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியாளரிடம் இந்த கோரிக்கை மனுவை கையளித்திருக்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடம்பன்குளம் பகுதியைச் சேர்ந்த லிங்கமுத்து என்ற பெண் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு குவைத் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் குவைத் வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற லிங்கமுத்து என்ற பெண் வீட்டாருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி தன்னை சிறைவைத்திருப்பதாக கூறியிருக்கின்றார். அவரை துன்புறுத்தி வேலை வாங்குவதாக தொலைபேசியில் உரையாடல் மூலம் சொல்லி கதறி அழுதிருக்கின்றார். இதற்கு அமைய அவருடைய இரண்டு மகள்களும் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியாளரிடம் இந்த கோரிக்கை மனுவை கையளித்திருக்கின்றனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற தாயை மீட்க கோரி இரண்டு மகள்களும் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் இந்தியா ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளரிடம் கோரிக்கை மனுவை கையளித்திருக்கின்றனர். தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். நன்றி, வணக்கம்.